Hi everyone, welcome to our channel. ஜனவரி இருபத்தி ஆறு நம் நாட்டின் குடியரசு தினம்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஏன் இந்த ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினமாக கொண்டாடுறோம்? வாங்க இந்த பதிவில் ஏன் குடியரசு தினத்தை இருபத்தி ஆறாம் தேதி ஜனவரி அன்று கொண்டாடுறோங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. குடியரசு தினம்னாலே நம்ம ஸ்கூலில், காலேஜில் பேச்சு போட்டி, கட்டுரை போட்டின்னு ஒவ்வொரு வருஷமும் குடியரசு தினம் பற்றி நாம் கேட்டு வளர்ந்துருக்கோம். ஆனால் ஒவ்வொரு வருஷமும் திரும்ப திரும்ப அதே கதைகள், அதே சம்பவங்கள், அதே விளக்கங்கள். ஆனால் உண்மையிலேயே இந்திய நாடு ஒரு இறையாண்மை மிக்க குடியரசாக மாறிய அந்த நிகழ்வில் சொல்லப்பட்ட கதைகளுக்கு அப்புறமும் சொல்லாமல் விடப்பட்ட தகவல்கள் இன்னும் நிறைய இருக்குது. அந்த தகவல்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த குடியரசு தினத்தை இந்த வருஷம் சுவாரஸ்யமாக கொண்டாடலாமா? அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக், அதாவது சுதந்திர தினத்துக்கு போவோம். இந்தியாவிற்கான சுதந்திர அறிக்கையினை வெளியிட்டவர் ஆங்கிலேய கவர்னர் ஜெனரல் மவுண்ட் பேட்டன்னு நமக்கு தெரியும். இந்தியாவில் நடந்த தொடர் போராட்டங்களால் ஆங்கிலேயர்கள் இங்கிருந்து வெளியேறலாம்னு முடிவெடுத்து முறைப்படி இந்தியாவிற்கு சுதந்திர அறிக்கை மூலமாக தங்களோட வெளியேற்றத்தை அறிவிச்சாங்க. அந்த சுதந்திர அறிக்கையினை மவுண்ட் பேட்டன் வெளியிட்டார். அதன்படி இந்தியா வரும் ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து ஆங்கிலேய ஆட்சியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தனி சுதந்திர நாடாக இருக்கலாம்னு அந்த அறிக்கையில் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சுதந்திரம் பெற்றோம். நமக்கு முதல் பிரதமராக ஜவஹர்லால் நேரு இருந்தார். அதே போல முதல் ஜனாதிபதியாக ராஜேந்திர பிரசாத் இருந்தார். ஆனால் ஜனவரி இருபத்தி ஆறு அன்னைக்கு குடியரசு தினம் கொண்டாட காரணம் என்னன்னு கேட்டால், இந்திய அரசியலமைப்பு சட்டம் அமலுக்கு வந்த நாள். அதை தான் நம்ம குடியரசு தினமாக கொண்டாடுறோம்னு சொல்லுவோம். ஆனால் ஏன் ஜனவரி இருபத்தாறில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் அமல்படுத்தப்பட்டதுன்னு கேட்டால் நம்மள பலருக்கு தெரியாது. அது ஏன்னு தெரிஞ்சுக்க குடியரசுனா என்ன, குடியரசு நாடு எப்போ உருவாகுதுன்னு நாம் தெரிஞ்சுக்கணும். குடியரசு நாடுன்னு சொல்கிறதுக்கும் ஜனநாயக நாடுன்னு சொல்கிறதுக்குமே வித்தியாசம் இருக்குது. ஒரு நாட்டோட மக்கள் தங்களை ஆள்பவர்களை தேர்வு செய்யும் உரிமை கொண்டுள்ள அமைப்பை நாம் ஜனநாயகம்னு சொல்லுவோம். அந்த உரிமையை கொடுத்துள்ள நாட்டை ஜனநாயக நாடுன்னு சொல்லுவோம். மக்களால் தேர்வு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் அதிகாரத்தில் இருக்கும் அரசு அமைப்பை குடியரசுன்னு சொல்லுவோம். அந்த அரசமைப்பை பின்பற்றும் நாடுகளை குடியரசு நாடுன்னு சொல்லுவோம்.
இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் செயலாக்கத்திற்கு வந்த நாளை தான் நாம் குடியரசு தினமாக கடைப்பிடிச்சிட்டு வரோம். சரி, ஏன் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியில் குடியரசு தினத்தை கொண்டாடுறோம்னு தெரியுமா? அதற்கு ஒரு சுவாரஸ்யமான வரலாறு இருக்குது. ஜனவரி இருபத்தாறு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் அமைப்பு ஆங்கிலேயரின் ஆட்சிக்கு எதிராக இந்திய விடுதலையை முதல் முறையாக அறிவித்தது. அதை அறிவித்தவர் மகாத்மா காந்தி அவர்கள். விடுதலை பெறுவதற்கு பதினேழு ஆண்டுகளுக்கு முன்னமே மகாத்மா காந்தி ஏற்படுத்திய விடுதலை நாளான ஜனவரி இருபத்தாறாம் தேதியையே மக்களாட்சி மலர்ந்த நாளாக கொண்டாட சுதந்திர இந்தியாவோட முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு தலைமையிலான அமைச்சரவை முடிவு செஞ்சது. அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு முதல் குடியரசு தினம் கொண்டாடப்பட்டது. இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தோட பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியல் அமைப்பு தான் உலகிலேயே மிகப்பெரியது. இதில் நானூற்றி நாற்பத்தி நாலு ஆர்டிக்கல்கள் இருக்கு. குடியரசு தினத்துல தான் தேசிய விருதுகள் அறிவிக்கப்படும். என்ன விருதுகள்னா பாரத ரத்னா, கீர்த்தி சக்ரா, பத்ம விருதுகள் அறிவிக்கப்படும். குடியரசு தினத்துல தான் இந்திய விமானப்படை உருவானது. குடியரசு தின கொண்டாட்டம்ங்கிறது மூன்று நாட்கள் கொண்டாடப்படும். அதாவது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கி ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை கொண்டாடப்படும். குடியரசு தினம் அறிவிக்கப்பட்ட நாளில் தான் இந்தியாவுக்கு பல்வேறு கூடுதல் பெருமைகளும் அங்கீகரிக்கப்பட்டன. இந்தியாவிற்கு தேசிய கீதம், தேசிய பாடல் இரண்டு இருக்கல்லவா? சுதந்திரம் கிடைச்ச மூன்று வருடங்களுக்கு பிறகுதான் இந்தியாவிற்கான தேசிய கீதமும் தேசிய பாடலும் அரசியலமைப்பு சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஜனகணமன என்று தொடங்கும் இந்திய தேசிய கீதமாகவும் வந்தே மாதரம் என்பது இந்திய தேசிய பாடலாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த குடியரசு தினத்தின் போதுதான் மிகப்பெரிய அணிவகுப்பு டெல்லியிலே நிகழும். அதாவது இந்தியா கேட்டில் தொடங்கி குடியரசுத் தலைவர் மாளிகை வரையே அந்த அணிவகுப்பு நடைபெறும். அணிவகுப்பு நடைபெறும் போது இந்தியாவினுடைய அத்தனை மாநிலங்களை சார்ந்த அலங்கார ஊர்திகளும் அதிலே பங்கு பெறும். முப்படை வீரர்களும் அதிலே அணிவகுத்து வருவார்கள். நாம் இந்த பதிவில் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினம் ஏன் கொண்டாடுறோங்கிறத பற்றி பார்த்தோம். நான் இந்த வீடியோவில் எனக்கு தெரிந்த தகவலை பகிர்ந்திருக்கேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். குடியரசு தினத்தை பற்றி உங்களுக்கு தெரிந்த தகவல்களையும் கமெண்ட்ஸில் பகிருங்க. எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். ஜெய் ஹிந்த். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.